கடைசியாக யார் முதல்ல வர்றாங்கங்கிறது தான் முக்கியம்னு ஒரு படத்தில் simbu டைலாக் சொல்லியிருப்பார். அதாவது இது ரொம்ப மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஏதோ அவர் வந்து ஒரு படங்கள் தோல்வி அடையுது அல்லது ரெகுலராக படம் கொடுக்க முடியல, அந்த நேரத்தில் ஏதோ சமாளிப்புக்கு ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அவர் மனதிற்குள்ள ஒரு வெறியும் ஒரு லட்சியமும் இருந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ சமீப காலமாக உணர முடியுது. முக்கியமாக அவருடைய அறிவிப்புகள், அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு 3 அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். அதில் வந்து அவர் அடுத்தடுத்து படங்கள் நடிக்கிறாருங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு நடிகனுடைய தொழிலே அதானே. ஸோ அப்போ வந்து அவர் நடிக்கிறாருங்கிறதுல எவ்வளோ பெரிய வியப்பு இருக்க முடியும். ஆனால் ஒரு படத்தை அவர் தயாரிக்கிறாரு, அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு 150 கோடிக்கு மேல் அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி வாய் பிளந்து பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு தகவலை வேணா சொல்லலாம். நடிகர் Rajinikanth அவரை வந்து எந்த இளம் நடிகர்கள் சந்தித்து வாழ்த்து பெற போனாலும் அல்லது எந்த இளம் இயக்குனர்கள் வெற்றி பெற்ற இயக்குனர்கள் போனாலும் ரஜினி சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, சார் சொந்த படம் எடுக்காதீங்க அப்படிங்கிறது தான். ரஜினி வந்து அவர் சொந்த படம் எடுத்து பல சிக்கல்களை அனுபவித்ததன் காரணமாக அவர் ஒரு அக்கறையினால் சொல்கிறார். அதை வந்து நம்ம குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி சினிமா இருக்கிற சூழல், இங்கே இருக்கிற அந்த கட்டமைப்புகள், இது எல்லாமே வந்து நாம் நினச்சது ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இங்கே பல பேர் வந்து பல்வேறு அனுபவங்களை சந்திச்சிருக்காங்க. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் ரஜினி ஒவ்வொருத்தருக்குமே சொல்கிறாரு. ஒரு கதை கூட சொல்லுவாங்க, ஒரு ஏழை ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு வந்து கடவுள் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணார், அதை வச்சுட்டு மளமளன்னு உள்ளேறி மிகப்பெரிய பணக்காரனாக மாறிட்டான் அவன். அவனால் அதுக்கப்புறம் வந்து எந்த தொழிலை தொட்டாலும் அதில் நஷ்டமே இல்லைங்கிற ஒரு சூழல் வரும்போது கடவுளே வந்து அவன் வாழ்க்கையில் விளையாடணும்னு நினச்சி என்ன பண்ணார் அப்படின்னா, புதுசு புதுசாக ரிஸ்கான தொழிலெலாம் எடுத்து கொடுத்தாரு. அந்த ரிஸ்கான தொழிலில் அவன் தோல்வி அடைந்து மீண்டும் ஏழை ஆகணும், அப்போ அவன் வந்து எல்லாத்தையும் உணரணுங்கிறது தான் கடவுளுடைய விருப்பம். ஆனால் அவன் மறுபடியும் அந்த சிக்கலான தொழில்களில் மேலும் வெற்றி அடைந்து இன்னும் பெரிய கோடீஸ்வரனாக மாறிக்கிட்டே இருக்கான், இன்னும் மகிழ்ச்சியானவனாக மாறிட்டே இருக்கான். அப்போ கடவுளால் அவனை ஜெயிக்கவே முடியல. அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, இவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிற ஆசையை அவனுக்கு தூண்டி விடுறாரு. அவன் படம் எடுத்த பிறகு எப்போ ஆரம்பித்தானோ எப்படி ஆரம்பித்தானோ அந்த இடத்துக்கு அவன் வந்துட்டாங்கிற மாதிரி அந்த கதை முடியும். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தாது. ரஜினியினுடைய சித்தாந்தமும் எல்லாருக்கும் பொருந்தாது, இப்போ நான் சொன்ன கதையும் எல்லாருக்கும் பொருந்தாது. இங்கு பல நடிகர்கள் படம் எடுக்கலையா, அவங்க வெற்றி அடையலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பல நடிகர்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. விஷால் வந்து சொந்த தயாரிப்பில் இறங்கி பல ரிஸ்க்குகளை சந்தித்து ஆல்மோஸ்ட் உடம்பு சரியில்லாத அளவுக்கு அவர் நிலைமை போனது. ஆனால் விஷ்ணு விஷால்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எடுக்கிற படமெல்லாம் லாபகரமான படங்களாக இருக்குது. அப்போ ஒரு விஷால் தோல்வி அடைந்தால் இன்னொரு விஷால் எப்படி வெற்றி அடைகிறார் அப்படின்னா அந்த சாதுரியங்கள் தான். இப்போ simbu வை பொறுத்தளவுக்கு இந்த சாதுரியங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ விஷால் வந்து ஒரு சொந்த படம் எடுக்கிறாருன்னா அது ஒரு 30-35 கோடியை தாண்டாது. இந்த பக்கம் விஷ்ணு விஷால் ஒரு சொந்த படம் எடுக்கிறாருன்னா அது ஒரு 15 கோடிக்கு மேலே தாண்டாது. இப்போ இந்த ரிஸ்க்குங்கிறது வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கு கிடையாது. அடுத்தடுத்து இவங்க ஒரு 4-5 படம் நடித்து இந்த கடனை மெல்ல மெல்ல அடைச்சிட்டு போயிடலாம். இது வந்து இயல்பு வாழ்க்கையை பாதிக்காது. ஆனால் ஒரு 150 கோடி ரூபா கடன் அப்படிங்கிறது வந்து அவர் simbu வந்து சொந்த பணத்தை போடுறாரா அல்லது கடன் வாங்கி படம் எடுக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவருடைய தன்னம்பிக்கையை தான் இங்கே முதலீடாக வச்சுருக்காரு. அவங்க அப்பாவும் தன்னம்பிக்கையை முதலீடாக வைத்து இங்கே இவ்வளோ பெரிய வெற்றிகளை அடைந்தவர் தான். இன்றைக்கி தமிழ் சினிமா வரலாற்றை நீங்கள் எழுதுனீங்கன்னா அவங்க அப்பாவை தொடாமல் அந்த வரலாறு முடியவே முடியாது. அவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட்டுகள்லாம் கொடுத்து இன்றளவும் ஒரு டியூன் போட்டாருன்னா அதை இளைஞர்கள் நின்று கேட்கிற அளவுக்கு ஒரு டியூன் அவர் போட்டு போயிடுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தந்தையின் மகனாக இருக்கிற simbu வந்து திரைத்துறையில் கொஞ்சம் நெளிவு சுழிவுகளை ஆரம்பத்திலேருந்து கடைபிடிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் இருக்கிற உயரமே வேறு. ஆனால் எல்லா பசங்களுக்கும் இந்த விடலை பசங்களுக்கு அந்த குறிப்பிட்ட பருவத்தில் ஏற்படுகிற சில அலட்சியங்கள், என்ன சினிமா பெரிய கொம்பு, நான் பார்க்காத சினிமாவா அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏன்னா பிறந்ததுலேருந்து ஒருத்தர் நடிச்சிட்டு இருக்கிறாரு, பிறந்ததுலேருந்து சில்வர் ஜூப்ளிகளை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இந்த சினிமாவினுடைய வெற்றி தோல்விகள் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, ஒரு பிரமிப்பையும் ஏற்படுத்தாது. அப்படிப்பட்ட சூழலில் தான் அவர் சினிமாவை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணது. ஆனால் பல பேர் வந்து இவர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணதை வந்து ஒரு மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாகி அவங்க லைஃபே சிக்கலாக மாறினதெல்லாம் உண்டு. அதெல்லாம் இன்றைக்கி simbu உணர்ந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் தாண்டி அவரை அவரே சுத்தப்படுத்தி அவர் ஒரு மனிதனாக வந்து இன்றைக்கி நிற்கிறாரு. அடுத்தடுத்த அறிவிப்புகள். இதில் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னென்னா, simbu மாதிரி பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் உள்ள ஒரு நடிகர் இந்த அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு அவர் பாட்டு அமைதியாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இன்ட்ராக்ஷன், ரசிகர்களோடு தொடர்பு அல்லது மற்றவர்களோடு தொடர்புங்கிறதே ஒரு இழுக்காவும் இழிவாகவும் பார்க்கப்படுகிற சூழல் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் அவர் ஸ்பேஸுக்கு வந்து அவர் Yuvan Shankar Raja, பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார், அப்புறம் அந்த Ashwanth Marimuthu அவருடைய 51வது படத்தை எடுக்கிறவர், அப்புறம் 50வது படத்தை எடுக்கிற Desingh Periyasamy, இவர்களோடு ஒரு உரையாடலை அவர் வைக்கிறாரு. இந்த உரையாடல் யாருக்கு அப்படின்னா அவருடைய ஃபேன்ஸுக்கு. ஒரு படம் எப்படி உருவாக போகுது, என்னெல்லாம் அதுக்குள்ளே இருக்குங்கிறத ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு சொல்லிடுறது நல்லது அப்படின்னு நினச்சி அவர் செய்கிறார் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் ரொம்ப இதுக்குள்ளே நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அப்புறம் இந்த 150 கோடி பட்ஜெட்டை எப்படியாவது குறைச்சி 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 முடிந்தவரை இந்த பட்ஜெட்டை சுருக்குவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் தேசிங்கு பெரியசாமிக்கு ஒரு கற்பனை இருக்கும், இது இப்படியெல்லாம் வரணும்னு நினைக்க வேண்டிய சூழலாக இருக்கும். அப்போ அதையெல்லாம் குறைச்சா படமே வந்து இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வராது. ஸோ இதெல்லாம் ராஜ்கமலில் நடந்ததுனால தான் நானே இந்த படத்தை பண்ணிக்கிறேன் சார்னு ஒரு வெளியில் வந்ததெல்லாம் சொல்கிறார். ஆக்சுவலாக படத்தின் பட்ஜெட்டை குறைக்கும் பொழுது அந்த படத்துக்கான கிராண்டியர் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஒரு சொல்கிறாரு. ஸோ அப்போது நாமளே இதை படம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இவங்க வெளியில் வராங்க. எந்த தைரியத்தில் simbu வந்தாருங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்குள் இருக்கிற கேள்வி. ஆனால் எனக்கு சில விஷயங்கள் மட்டும் புரிப்படுது. என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ பெரிய ஹிஸ்டாரிக்கல் படத்தை நீங்கள் எடுக்கணும்னா EVP மாதிரியோ ஆதித்யா ராம் மாதிரியோ மிகப்பெரிய ஸ்டுடியோக்களை இன்றைக்கி நீங்கள் தேடி போகணும். இந்த ஸ்டுடியோக்களுக்கான வாடகை மட்டும் தினந்தோறும் லட்சங்களில் இருக்கும், பல லட்சங்களாக கூட அது இருக்கும். ஏன்னா இந்த செட்டை வந்து நீங்கள் படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அப்படியே வச்சுருக்கணும். இப்போ திடீர்னு ஒரு காட்சியை எடுக்க வேண்டிய சூழல் வந்ததுன்னா அன்னைக்கு நீங்கள் போய் அந்த செட்டை தேடிட்டு இருக்க முடியாது. இன்றைக்கி க்ரீன் மேட், ப்ளூ மேட்டு, அது இதுன்னு ஏகப்பட்ட டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு செட்டை போட்டு தான் எடுக்கணுமான்னா சில தத்ரூபங்களுக்கு செட்டு தேவைப்படுது. பாகுபலி படம் கூட பெரும்பாலும் கிரீன் மேட்டில் தயாரிக்கப்பட்டதாக இருந்தாலும் சில நேரங்களில் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய செட்டுகளை போட்டாங்கங்கிறத நம்ம பார்த்தா அந்த செட்டை பல வருடங்கள் அவங்க வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அது ஒரு சுற்றுலா தலமாகவே மாறுச்சு. இன்றைக்கி simbu ஒரு ஸ்டுடியோவுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கா? பல லட்சங்கள் கோடிகளாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த வாடகை. ஸோ அதெல்லாம் கொடுக்க வேண்டிய சூழல் அவருக்கு இருக்கான்னா இல்லை. ஏன்னா அவங்க அப்பா இங்கே தான் வந்து கடவுளாக நிற்கிறாரு. என்னென்னா TR கார்டன்னு சென்னையில் ஒரு மிகப்பெரிய இடம் அவங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துல தான் TR அவருடைய பிரம்மாண்டமான செட்டுகளெல்லாம் போட்டு படம் எடுத்தார். அப்போ அந்த இடத்தை அவர் பயன்படுத்திக்கலாம். அது வந்து முதல் ப்ளஸ் அவருக்கு. அதற்கப்புறம் அவங்க அப்பா வந்து இவ்வளோ பெரிய செட்டுகளை போடும் பொழுது மரமாக வாங்கி குவிச்சிருந்தார். எல்லாமே மரப்பலகைகள், மர சட்டங்கள். ஒவ்வொரு படம் வரும் பொழுதும் அந்த பிரித்து வைத்த செட்டை திரும்பவும் வெவ்வேறு மாடுலேஷனில் போட்டு வெவ்வேறு வண்ணங்களை அடித்து வேறு மாதிரி கொண்டு வருவார். ஆர்ட் டைரக்டர் தான் வந்து புதுசு புதுசாக ஒர்க் பண்ணுமே தவிர அதற்கான மெட்டீரியலை அவர் அப்போதுமே வச்சுருப்பார். சினிமாவை பொறுத்தளவுக்கு இப்போ ஆர்ட் டைரக்டர் வந்து ஒரு பில்லு கொடுக்குறாருன்னு வைங்களேன், இந்த பில்லில் இந்த செட்டை உருவாக்குவதற்கு ஒரு 1.5 கோடி 2 கோடின்னு சொன்னார்னா, இப்போ இந்த 2 கோடி இதில் வந்து ஆட்கள் கூலி இருக்குது, வர்ணங்கள் இருக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மெட்டீரியலை என்கிட்ட கொடுத்துட்டு போகணுன்னு எந்த தயாரிப்பாளருமே கேட்க மாட்டாங்க. அப்போ இதை எடுத்துகிட்டு போய் வச்சுருந்து மீண்டும் வேறொரு படத்தில் அதை பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த மெட்டீரியலை புதுசாக வாங்கின மாதிரி ஒரு பில்லை காமிப்பாங்க. இப்போ சினிமாவில் ரொம்ப பெரிய பணக்காரர்கள் யாருன்னா இந்த ஆர்ட் டைரக்டர்கள் தான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் simbu வுக்கு ஏற்கனவே அவங்க அப்பா வாங்கி அடுக்கி வச்சுருக்காரு சட்டங்களையும் மரங்களையும். இப்போ அந்த பணம் வந்து கோடிக்கணக்கில் மிச்சமாகுது. இப்போ இடமும் செட்டும் அவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது செலவில் மிகப்பெரிய லாபம்ங்கிறது அந்த இடத்துல வந்துடுது. ஸோ இப்படி ஒரு தைரியத்தில் தான் அவர் இறங்கியிருக்கிறாருன்னு நான் நம்புகிறேன். அதற்கப்புறம் வந்து simbu வுக்கு நெருக்கமான நண்பர்கள் பல பேர் பல கோடிகளோடு இங்கே இருக்காங்க. இன்னொன்று, மகனின் கனவை நிறைவேற்ற அப்பாவோ அம்மாவோ முடிந்த அளவுக்கு எங்களால் ஆனதை நாங்கள் தர்றோம்னு கூட சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலில் simbu தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிற 2 படங்களுக்கான சம்பளம் அதை தூக்கி உள்ளே போடுவார். ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை வந்து simbu எடுத்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் சிம்புவினுடைய 50வது படத்தை அவரே டைரக்ட் பண்ணுவாருங்கிற சூழல்லாம் இருந்துச்சு. ஆனால் 51வது படம் தான் என்னுடைய லட்சியம். நான் 51வது படத்தை தான் இயக்கிறதா இருந்தேன். பட் அதை வந்து Ashwanth Marimuthu கொடுத்துட்டேன். இப்போ 60வது படத்தை நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன்னு simbu சொல்லியிருக்காரு. அப்புறம் Yuvan Shankar Raja, சிம்புவும் யுவன் சங்கர் ராஜாவும் சேர்ந்தாங்கன்னா அந்த கலவையே வந்து ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். இந்த STR 50ல் சிம்புவும் யுவனும் இணைகிறார்கள். மனோஜ் பரமஹம்சா கேமரா. ஸோ இப்படி பெரிய செட்டப்போடு வர்றாரு. இந்த ஸ்பேஸில் அவங்க பேசுனதை நான் கேட்டேன். நிஜமாவே யுவனுக்கும் சிம்புவுக்குமான அந்த நட்பு இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய உரையாடல்லையே தெரிஞ்சுது. ஆக்சுவலாக simbu சொல்கிறாரு, இது மாதிரி என் படத்தில் அவர் கமிட் ஆனாருன்னா 10 படத்தில் வேலை செய்கிற வேலையை நான் அந்த ஒரு படத்தில் அவர்கிட்ட வாங்கிடுவேன். ஒரு முறை கூட அவர் வந்து சலிச்சுட்டதே கிடையாது. நம்ம கேட்குறதுக்கெல்லாம் செய்வார். ஆனால் இந்த முறை என்ன பண்ணார், எங்கள் ஜிவி பிரகாஷெல்லாம் சூப்பராக மியூசிக் போடுறாருன்னெலாம் என்கிட்ட சொல்லி பார்த்தாரு. ஆனாலும் நான் அவரை விடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபன்னாக சொன்னார். அப்படி வந்து இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, எப்போவுமே வந்து நவகிரகங்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆளுக்கு ஒரு திசையில் இருந்தீங்கன்னா அந்த தேர் நகரவே நகராது. அப்போ என்னவா இருக்கணும்னா ஒத்த கருத்துள்ள ஒரே வயதுள்ள நபர்கள் சேரும் பொழுது அது வேறு மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஸோ அதைத்தான் இந்த படத்தில் வந்து யுவனும் மனோஜ் பரமஹம்சாவும் சிம்புவுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்புறம் இந்த கதை, இந்த Desingh Periyasamy இயக்க போகிற இந்த கதை ஆல்மோஸ்ட் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் கேட்ட கதை. ஆனாலும் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பெரிய நடிகர்கள் இப்போ விஜயோ அஜித்தோ ரஜினியோ கமலோ நடித்தாங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஆனால் இதில் வந்து இப்போ தான் simbu வந்து மெல்ல மெல்ல ஓட ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ நடுவில் வந்து நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவர் ஓடி இருந்தாருன்னா இன்றைக்கி அவர் இருக்கிற இடமே வேறு. ஆனால் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால தத்தி தத்தி வந்து இப்போ ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய பட்ஜெட் தாங்காதுங்கிறது தான் அவங்க எடுத்த முடிவு. ஆனால் இண்டஸ்ட்ரியில் அந்த படம் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த எதிர்பார்ப்புக்கு சற்றும் குறைவில்லாமல் நான் செலவு பண்ணி இந்த படத்தை எடுப்பேன்னு simbu முழு நம்பிக்கையை சொல்கிறார். அதாவது இன்னொரு தயாரிப்பாளர்கிட்ட போகும்போது பட்ஜெட் வைஸ் இது குறைஞ்சிதுன்னா படத்தினுடைய தரமும் குறையுங்கிறதுனால தான் நானே இதை பண்ணுறேங்கிறத அவர் வலியுறுத்தி சொல்கிறாரு. அப்போ எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த படம் வரப்போகுது. சிம்புவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.